Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இது வந்து கோதுமை ரவை தான், பென்சின் போட்டிருக்குது. நான் அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து கால் கிலோ நம்ம பாதி எடுத்துக்கிட்டு, அதாவது மெஷரிங் கப்பாலே ஒரு கப்பும் கொஞ்சம் கூட போட்டால் தான் கால் கிலோ வரும். அதனால் அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு அலசிட்டு ஒரு ரெண்டு தடவை அலசணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் அல்லது கால் மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டு அதை கூட ரெண்டு காஞ்ச மிளகாய், இஞ்சி, சீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்குவோம். மாவு மாதிரி அரைச்சிக்கிட்டு நம்ம தக்காளி ஒரு அஞ்சு தக்காளியிலேருந்து நாலு தக்காளி வரைக்கும் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். அது கூட வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு பேர் வந்து தக்காளி அடை தோசை. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் அரைச்ச வீடியோ இது மாதிரி ஊற வச்சது எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. அதனால் நான் ரெண்டாவது இந்த பேக்கெட்டை வாங்கிட்டு வந்து உங்களுக்காக காட்டுறேன். நான் வந்து இந்த கப்பால் தான் எடுத்தேன். கப்பளவுலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் எவ்வளோ எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பால் ஒன்றும் ஒரு கைப்பிடியும் போட்டேன். அப்போ தான் நம்ம கால் கிலோ வரும். மீதி கால் கிலோவை நம்ம அடுத்தது நான் வேறு ஏதாவது செய்கிறதா வச்சுக்கிட்டேன். இப்போ அதுவும் காலி ஆகிடுச்சு. அதனால் ரெண்டாவது வாங்கிட்டு வந்து இதை நம்ம காட்டுறேன். நீங்கள் பத்து நிமிஷம் ஊற வைக்கிறத ஒரு கால் மணி நேரத்துக்கு இருபது நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சிட்டிங்கன்னா மிக்சியில் அரைக்க ஈஸியாக இருக்கும். அது கூட நீங்கள் எந்த மாவும் எதுவும் கலக்க வேணாம், இட்லி மாவும் எதுவும் கலக்க வேணாம். தக்காளி மட்டும்தான். இந்த ரவையும் தக்காளி கால் கிலோ ரவைக்கு நீங்கள் நாலு டு அஞ்சு தக்காளி போட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் ரெண்டு மிளகாய் தான் போட்டிருந்தேன். அந்த ஃபோட்டோ மட்டும் நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை மிக்சியில் மாவு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சம்பா கோதுமை கால் கிலோ எடுத்து பத்து நிமிஷம் ஊற வச்சு அதை நான் மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கேன். அதை கூட வந்து இஞ்சி, சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், பெருங்காயம், உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். இது ஒரு ஃபஸ்ட்டு அரைச்சிருக்கேன், இது செகண்ட் அரைச்சிருக்கேன். இதை நான் அரை காமிச்ச வீடியோ எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. என் ஃபோனில் ஏதோ மிஸ்டேக்காக என்னென்னு தெரியல, டெய்லி இது மாதிரி ஆகுது. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இதில் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவையும் இதில் கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாவு அரைச்சி ரெடி பண்ணியிருக்கோம். கோதுமை, சம்பா கோதுமை ரவை. இப்போ வந்து ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மூணையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் வந்து வதக்கி கூட போடலாம், மேலே கூட வெங்காயம் தூவி விடலாம். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு இதுக்கு ஒரு சட்னி, இஞ்சி, பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, இப்போ தேங்காய் போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிட்டோம். நான் தாளிக்கலை, நீங்கள் வேணால் தாளிச்சிக்கோங்க. இது வந்து நல்லாயிருக்கும் இந்த தேங்காய் சட்னி இந்த தக்காளி அடைக்கு அடை தோசைக்கு. இப்போ வந்து நான் கல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நம்மளோட தக்காளி அடை தோசை ஊற்றிட்டோம். கோதுமை மாவில் வச்ச அடை தோசை, கோதுமை ரவை. நீங்கள் இன்னும் மெலிசாக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் முருங்கைக்கீரை அது மாதிரி போட்டுக்கலாம். நான் சிம்பிளாகவே செஞ்சுட்டேன் இன்றைக்கி. என்னோடய ஃபோனில் ஏதோ மிஸ்டேக் என்னென்னு தெரியல, எடுக்கிற வீடியோலாம் மிஸ் ஆகிடுது. ஷார்ட்ஸுக்கு எடுக்கிறது நல்லா வருது, பார்க்கணும். தப்பாக நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கோதுமை ரவை காமிச்சு எல்லாம் அளந்து தண்ணி ஊற்றி அலசி எல்லாம் வீடியோ வரும்போது ஒரு மூணு நாலு வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. மீன் கடையில் மீன் வாங்க போனேன், அங்கேயும் வீடியோ எடுத்தேன், அதுவும் மிஸ் ஆகிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி அடை தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டிஃபன் ஈஸியாக செஞ்சுக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்லேயே நம்ம வச்சுருப்போம் இந்த ரோ கோதுமை ரவையெல்லாம் வாங்கி அதை வச்சு நம்ம ஒரு கால் மணி நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.